கிருஷ்ணகிரி குடியிருப்பு பகுதிகளில் அடிக்கடி உலா வரும் கொடிய விஷம் கொண்ட பாம்புகளை பிடித்து வனப்பகுதிக்குள் கொண்டு விட வேண்டும் என சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் வனச்சரக அலுவலரை நேரில் சந்தித்து மனுவினை கொடுத்தார். கிருஷ்ணகிரி வனச்சரக அலுவலக அருகில் உள்ள சாந்தி நகரில் கடந்த பல மாதங்களாக இரவு நேரங்களில் கொடிய விஷம் கொண்ட நாக பாம்புகள் மட்டுமின்றி கண்ணாடி விரியான், கட்டு விரியான், சுருட்டை பாம்பு உள்ளிட்ட பல்வேறு பாம்புகள் அடிக்கடி குடியிருப்பு பகுதிகளுக்கு நுழைந்து மக்களை அச்சுறுத்தி வருகிறது. சாலைகளில் சர்வ சாதாரணமாக சுற்றித் திரியும் விஷ பாம்புகள் சில நேரங்களில் வீட்டுக்குள்ளும் புகுந்து விடுவதால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் பெரும் அச்சத்திற்கு ஆளாகியுள்ளனர். இந்த நிலையில் கிருஷ்ணகிரி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வனத்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினரால் பிடிக்கப்படும் பாம்புகள் அனைத்தும் மூட்டை கட்டி கிருஷ்ணகிரி வனச்சரக அலுவலக வளாகத்தில் குவித்து வைத்து வைக்கப்பட்டு வருகிறது. பல நாட்கள் அப்படியே மூட்டை கட்டி வைத்து இருப்பதால் பாம்புகள் சாக்கு மூட்டைகளை கடித்து அங்கு இருந்து வெளியேறி குடியிருப்பு பகுதிகளுக்கு புகுந்து விடுவதாக கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் கிருஷ்ணகிரி வனச்சரக அலுவலகத்தில் மூட்டைகளாக கட்டி வைக்கப்பட்டுள்ள பாம்புகளை பிடித்தவுடன் அருகில் உள்ள வனப்பகுதிகளுக்குள் கொண்டு விட வேண்டும் என வலியுறுத்தி சமூக ஆர்வலரும் சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் கிருஷ்ணகிரி வனச்சரக அலுவலர் முனியப்பனை சந்தித்து கோரிக்கை மனுவினை கொடுத்தார். இதனையடுத்து வனச்சரக அலுவலர் முனியப்பன் பல்வேறு பகுதிகளில் பிடிக்கப்படும் பாம்புகள் வனச்சரக அலுவலகத்திற்கு கொண்டு வந்து அதன் பிறகு அருகில் உள்ள காப்பு காடுகளுக்கு கொண்டு சென்று விடுவது வழக்கம். ஆனால் கடந்த சில நாட்களாக மகாராஜா கடைப்பகுதியில் யானையின் நடமாட்டத்தினால் வனச்சரக ஊழியர்கள் அங்கு செல்வதனால் பாம்புகள் கொண்டு வனப்பகுதியை கொண்டு விடுவதில் சுணக்கம் ஏற்பட்டு உள்ளது. ஆகையால் பிடிக்கப்பட்ட இந்த பாம்புகளை பத்திரமாக வனப்பகுதிக்கு கொண்டு சென்று விடப்படும் என்று உறுதியளித்தார். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.